அனைவருக்கும் இனிய வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது உழவனின் நண்பன் மண்புழு. இவனுக்கு ஏன் இந்த பேர் வச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூமிக்குள்ளே துளையிட்டு போகும்போது அந்த துளையினுக்குள்ளே காற்று ஆக்சிஜன் உள்ளே போய் பயிர்களுக்கு அந்த ஆக்சிஜனை, அந்த பயிர்கள் அந்த ஆக்சிஜனை எடுத்துக்கிட்டு நல்லா வளரும் அப்படின்வாங்க. இது வந்து கழிவுகள் வந்து மண்ணுக்கு மேலே வந்து கழிவுகள் இருக்கிறதுனால அந்த கழிவுகள் இருக்கிற சில ஊட்டச்சத்துக்கள் பயிர்களுக்கு தேவைப்படுது. பயிர்கள் அதை அந்த ஊட்டச்சத்துக்களை எடுத்துக்கிட்டு ஆரோக்கியமாக வளர்கிறதுக்கு துணை புரியுது அப்படின்றதுனால உழவனின் நண்பன் அப்படின்னு சொல்லுவாங்க. வேறு நமக்கு எப்படி பயன்படுது அப்படின்னா, மீன் பிடிக்கும்போது மண்புழு தோண்ட ஆரம்பிச்சிடுறது. கம்மாயில், ஆற்றுல, குளத்துல மீன் பிடிக்கும்போது அந்த மண்புழுக்கள் எடுத்து அதை பிச்சு அந்த தூண்டில் முள் தூண்டிலில் வச்சு, இதில் இன்னொரு ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த புழுவில் எச்சில் துப்புவாங்க. எச்சிலை துப்பி போடுவாங்க. ஏன் அப்படி போடுறீங்க அப்படின்னு கேட்டால், அந்த ஸ்மெல்லுக்கு மீன் நிறையா வந்து அந்த ஸ்மெல்லுக்கு டக்குன்னு கடிக்கும் தூண்டில அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதை நம்ம பண்ணதில்லை. மண்புழு ஒரு சில சொல்லும் போது பார்த்திங்கன்னா, புழுவாக துடிச்சிட்டாயா அப்படின்னுவாங்க. இந்த புழு அந்த வெயில் எதுவும் பட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ துடி துடிச்சு முயற்சி பண்ணி உள்ளே போகிறதுக்கு முயற்சி பண்ணும். முயற்சி பண்ணலைன்னா இறந்துரும். சின்னதாக இதை லைட்டாக எதாவது அடிச்சிட்டோம்னா அப்படியே பட பட படபடன்னு துடிக்கும். அதுதான் அந்த இது சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு அடிபட்டு ஏதாவது கொஞ்சம் டக்குன்னு இது பண்ணிட்டான், அப்படி ரொம்ப வலியில் அவதிப்பட்டார் அப்படின்னா, புழுவாக துடிச்சிட்டான்ப்பா அவன் அப்படின்வாங்க. அது இங்கிட்டு பேச்சு வழக்கில் இங்கிட்டு சொல்லுவாங்க. பார்க்குறவங்க எந்த ஏரியா அப்படின்னு தெரில, அங்கிட்டு எப்படின்னு தெரியல. இருந்தாலும் இந்த மண்ணை துளையிட்டு போகிறத பாருங்கள், எப்படி போகிறான்ட்டு. ஃபுல்லாக போயிடுச்சு. நல்லா பெரிய புழு தான் போயிடுச்சு. இது எங்கள் வீட்டுக்கு முன்னாடி களை வெட்டிக்கிட்டு இருந்தோம் கண்டுகளுக்கு. அப்போ இவன் தலைவன் களை வெட்டும் போது கிளச்சி விட்டுட்டோம், மண்ணுக்கு வெளியே வந்துருச்சு. அதை எடுத்து தனியாக போட்டேன். நன்றி.